Hello all, welcome to Divainme. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இப்போ தான் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து ஆடி முதல் வெள்ளி அன்னைக்கு எடுத்தது. நான் என்னெல்லாம் பூஜை பண்ணேன், அதுக்கப்புறமா என்ன நெய்வேத்தியம் பண்ணேன், கோலம், இது எல்லாமே தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். நான் வந்து வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால தாமரை கோலம் போட்டுக்கிட்டேன். ரொம்பவே கலர்ஃபுல்லாக இருந்துச்சு அன்னைக்கு வாசல் எல்லாமே. அதுக்கடுத்து நான் வந்து உருளியில் மஞ்சள் கலந்த தண்ணி வச்சு அதுக்கு மேலே வேப்பிலை போட்டு அதுக்கப்புறமா நான் பூ வச்சு அலங்காரம் பண்ணிக்கிட்டேன். ஆடி மாதம் அப்படின்றதுனால நான் வந்து வேப்பிலை வச்சு இந்த மாதிரி வந்து பண்ணிக்கிட்டேன். நம்ம வேப்பிலையை நிலைவாசலில் அதிகமாக யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. நான் வந்து லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன், ஆடி மாதத்தில் நிறைய தொற்று பரவும், நோய் தொற்று. அதனால் நம்ம முடிஞ்ச வரைக்கும் வேப்பிலையை டெய்லி கிடச்சிதுன்னா டெய்லியுமே மாற்றி மாற்றி வச்சுக்கோங்க, அது ரொம்ப நல்லது. நான் வந்து இந்த மாதிரி அலங்காரம் பண்ணிக்கிட்டேன் உருளியில். அடுத்து பார்த்திங்கன்னா நிலைவாசலில் ரெண்டு பக்கமும் லெமன் வைப்போம். அதில் வந்து நான் அடியில் வேப்பிலை வச்சு அதுக்கப்புறமா லெமனும் பூவும் வச்சுக்கிட்டேன். இது வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. அதுக்கப்புறமா வாசப்படியில் மேலேயுமே ரெண்டு பக்கமும் நான் வந்து வேப்பிலை கட்டி வச்சுருந்தேன். நிறைய பேர் தோரணமாகவும் கட்டுவாங்க. நீங்கள் எப்படி உங்களுக்கு கட்ட முடியுமோ அந்த மாதிரி நீங்கள் கட்டிக்கலாம். அடுத்து வந்து வாசப்படியில் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அழகாக நான் வந்து கோலம்லாம் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறமா ரெண்டு படியிலையுமே நான் தாமரை கோலம் போட்டேன். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நான் வந்து மஞ்சள் தடவிட்டு அதுக்கப்புறமா கோலம் போட்டுக்கிட்டேன். அது பார்க்கறதுக்கு ரொம்ப மங்களகரமாக இருந்துச்சு. இதில் நான் நெல்மணி தோரணம் கட்டியிருக்கிறதுனால நான் ரெண்டு சைடும் வேப்பிலையை வந்து கட்டி விட்டுக்கிட்டேன். நான் வந்து நெய்வேத்தியமாக சக்கரை பொங்கல் தான் வச்சுக்கிட்டேன். இந்த சக்கரை பொங்கல் பார்த்திங்கன்னா எல்லா கடவுளுக்குமே உகந்த ஒரு நெய்வேத்தியமாக இருக்கும். அதனால் நம்ம மோஸ்ட்டாக இந்த சக்கரை பொங்கல் வச்சு சாமி கும்பிடுறது ரொம்ப நல்லது. அடுத்து ஒரு மனை போட்டு அதில் காமாட்சி அம்மனுடைய திருவுருவ படத்தை வச்சுக்கிட்டேன். அதுக்கு நல்ல வாசனையாக மல்லிப்பூவும் வச்சு நான் வந்து அலங்காரம் பண்ணிக்கிட்டேன். அடுத்து வேப்பிலையும் வச்சு நல்லா அலங்காரம் பண்ணிக்கிட்டேன். அன்னைக்கு பிரதோஷம் அப்படின்றதுனால நான் வந்து சிவபெருமானுடைய ஃபோட்டோ இருந்துச்சு, அவங்க அதில் வந்து ஃபேமிலியாகவே இருந்தது. அதனால் நான் அந்த ஃபோட்டோ வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா நான் வந்து லக்ஷ்மியுடைய சிலை இருந்துச்சு, அதுக்கு வச்சு தாமரை பூவும் சாத்திட்டேன். அடுத்து எந்த ஒரு பூஜையிலையுமே நம்ம விநாயகரை வச்சு வழிபடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. முதல்ல விநாயகருக்கு முழு முதற் கடவுளான விநாயக பெருமானுக்கு நம்ம பூஜை பண்ணிட்டு தான் அதுக்கப்புறமா தான் மற்ற கடவுளுக்கெல்லாம் பூஜை பண்ணணும். அதுக்கப்புறமா துளசி தண்ணீர், வாழைப்பழம், வெத்தலை பாக்கு இதெல்லாமே வச்சு நான் பூஜையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நம்ம ஏன் இந்த ஆடி மாதத்தில் அம்மனுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னா, சிவனுடைய சக்தியை விட அம்மனுடைய சக்தி ஆடி மாதத்தில் அதிகமாகவே இருக்கும். ஆடி மாதத்தில் மட்டும் சிவன் வந்து சக்திக்குள்ளே அடக்கமாகி இருப்பார் அப்படின்னு சொல்லி ஐதீகம். பூமாதேவி அம்மனாக அவதரித்தது இந்த ஆடி மாதத்தில் தான். அதனால் இந்த மாதம் வந்து ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு மாதமாக இருக்கும். கல்யாணம் ஆகாத பொண்ணுங்க வந்து ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய் கிழமைகளில் விரதம் இருந்து அம்மனை வந்து வழிபட்டாங்க அப்படின்னா நல்ல ஒரு கல்யாணம், கணவன் இது எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா வீட்லேயுமே வந்து நம்ம கூழ் வார்த்து அம்பிகையை வந்து நம்ம வழிபடுவோம். வழிபட்டோம் அப்படின்னா அந்த வருஷம் முழுக்க நம்ம அம்மனை வழிபட்ட பலன் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த மூலமாக வந்து நமக்கு குடும்பத்தில் ரொம்பவே அமைதி கிடைக்கும். ஆடி மாதத்தில் நடக்கிற அம்மனுக்கு நிறைய வளையல் அலங்காரம் இந்த மாதிரி சொல்லி நிறைய அலங்காரம் பண்ணுவாங்க. அந்த அம்மனுக்கு பண்ண அந்த அலங்காரத்திலிருந்து எடுத்த வளையலை வந்து இந்த கல்யாணம் ஆன பொண்ணுங்க போட்டுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆடி காற்றும் மழையும் அதிகமாக இருக்கும். காற்றை வந்து காளி அப்படின்னும், மழையை வந்து மாரியம்மன், இவங்க ரெண்டு பேரும் வந்து கட்டுப்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு நம்ம நன்றி சொல்கிற விதமாக தான் இந்த ஆடி மாதத்தில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நிறைய நம்ம பூஜைகள், திருவிழாக்கள் இது எல்லாமே பண்ணுறோம். நான் வந்து பூஜையை நல்லபடியாக முடிச்சுட்டு வீடு ஃபுல்லாக இந்த மாதிரி சாம்பிராணி காமிச்சிக்கிட்டேன். கிச்சனில் இருக்கிற அன்னபூரணி அம்மனுக்கும் நல்லா அலங்காரம் பண்ணி அவங்களுக்கும் நெய்வேத்தியம் வச்சு நான் வந்து நல்லா வழிபாடு செஞ்சுக்கிட்டேன். நம்ம இந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு முறை இந்த சாம்பிராணி வந்து வீடு முழுக்க காட்டணும் அப்படின்னா நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே போயிடும். இந்த கெட்ட கனவு வர்றது இதெல்லாமே வந்து குறைய ஆரம்பிச்சிரும். நம்ம ஒவ்வொரு கார்னர்ஸ்லேயுமே இந்த மாதிரி சாம்பிராணி புகையை காட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்டுக்கு பாசிட்டிவ் எனர்ஜியை கொண்டு வரும். இவ்வளோ நேரம் வந்து இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.